ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி நல்ல மொறுமொறுப்பான Thanjavur ஸ்பெஷல் Orappu Adai தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். உள்ளே நல்ல சாஃப்டாகவும் வெளியே நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே பசங்க பெரியவங்க எல்லாருமே விருப்பமாக சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஒரு முறை இந்த Thanjavur ஸ்பெஷல் Orappu Adai இது போல் செஞ்சு பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த Orappu Adai பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு மெஷர் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு கப்போ டம்ளரோ நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் கப்பால் தான் இன்றைக்கி எல்லா பொருளையும் அளந்து எடுத்துக்க போகிறேன். ஒரு கப்பு ரேஷன் புழுங்கல் அரிசி சேர்த்துருக்கேன். இட்லி அரிசிக்கு பதிலாக தான் நான் வந்து புழுங்கல் அரிசி சேர்த்துருக்கேங்க. நீங்கள் வந்து உங்கள்கிட்ட ரேஷன் புழுங்கல் அரிசி இல்லாமல் நீங்கள் வந்து இட்லி அரிசி கூட சேர்த்துக்கலாம். கூட அதே கப்பால் ஒரு கப்பு பச்சரிசி, ஒரு கப்பு கடலைப்பருப்பு, அதே கப்பால் ஒரு கப்பு வந்து துவரம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு கப் அளவுக்கு முழு கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட வந்து உடைச்ச கருப்பு உளுந்து இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். கருப்பு உளுந்து இல்லைன்னா கூட நீங்கள் வந்து வெள்ளை உளுந்து கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு பெரிய பாத்திரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பருப்பு அரிசி எல்லாமே நல்லா ஒரு 4-5 டைம் வந்து தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. இப்போ அரிசி பருப்பு எல்லாமே நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. தண்ணி வந்து ஊற வைக்கிறதுக்கு மூழ்கிற அளவுக்கு சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வந்து அரைக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக வந்து காரத்துக்கு ஒரு 5-6 வரமிளகாய் சேர்த்து ஊற வச்சிடுறேங்க. ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ அரிசி பருப்பு எல்லாமே நல்லா ஒரு 4 மணி நேரம் கிட்ட நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த மிளகா வத்தல் இப்போ அரைக்க போட்டுடலாங்க. ஃபஸ்ட்டு வந்து அரைக்கும்போது இந்த மிளகா மட்டும் தனியாக வந்து நம்ம எதில் அரைக்க போகிறோமோ அதில் வந்து சேர்த்துக்கலாம். அரிசி பருப்போட அளவு எல்லாமே அதிகமாக இருந்தால் கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கோங்க. மிக்சியில் போட்டிங்கன்னா மிக்சி சீக்கிரமாக கெட்டு போயிடும். இப்போ வந்து நான் அரைக்கிறதுக்கு கிரைண்டரில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ அரைக்கும்போது நம்ம ஊற வச்ச வரமிளகாய் அது கூட ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக அரிசி பருப்பு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மிளகாய் வத்தல் எல்லாமே நல்லா அரைப்பட்டு வந்ததுக்கப்புறம் அரிசி பருப்பு எல்லாமே சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு நல்லா கெட்டியான பக்குவத்துக்கு மாவை அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் நல்லா கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் adai நல்லா மொறுமொறுன்னு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக பக்குவத்துக்கு அரைப்பட்டுடுச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் ரவை ரவையாக இருக்கணும். இப்போ நம்ம மாவை வந்து வெளியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். மாவு அரைச்சி இப்போது நான் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டேங்க. இப்போது நம்ம மாவோட பக்குவம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா கொர கொரப்பாக இருக்கணும். அதே சமயம் அதிகமாக தண்ணி சேர்க்காம கொஞ்சம் நல்லா திக்காக வடை மாவு போல் நல்லா திக்காகவே நீங்கள் வந்து கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த அடை மாவுக்கு தேவையான அளவுக்கு 1.5 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சொரக்காய் சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து துருவி கூட சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காவை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பொடியாக நறுக்குன்னா கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. நான் வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்க்க வந்து மறந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் சேர்த்து நான் வந்து மஞ்சத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணும்போது கூடவே மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அதுவும் நல்லா கலந்துக்கிறேங்க. இப்போ வந்து அடைக்கு வந்து மாவு வந்து தயாராக இருக்குது. நம்ம வந்து மாவு அரைச்சதும் உடனே கூட நம்ம adai போட்டுக்கலாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து adai போட்டிங்கன்னா அந்த மாவு வந்து கொஞ்சம் லைட்டாக புளிச்ச பக்குவத்துக்கு வந்திருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது adai போடுறதுக்கு நல்ல அடிகனமான கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்த எண்ணெய் வந்து நம்ம வந்து ஒரு 3 தடவை வந்து adai போட்டு எடுத்துக்கலாங்க. இந்த சின்ன கரண்டியால் ஒரு 2 கரண்டி அளவுக்கு நான் வந்து மாவு சேர்த்துருக்கேன். மாவு வந்து லைட்டாக இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக வந்து இந்த மாதிரி மாவு வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அப்படியே மேலே வந்து மாவு லைட்டாக வெந்து வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மேலே வந்து கொஞ்சம் நல்லா வெந்து அதுவே கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்துடுச்சு பாருங்கள். இப்போது நம்ம திருப்பி போட்டுட்டு அந்த பக்கமும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக வைங்க. மொத்தமாக இந்த adai வெந்து வரத்துக்கு ஒரு 5 நிமிஷம் போல் ஆகும். மாவு வந்து உள்ளே வரைக்கும் நல்லா வேகணும். அடுப்பை வந்து மீடியம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ 2 பக்கமும் நல்லா சூப்பராக முறு முறுன்னு வெந்துடுச்சு. இப்போது நம்ம வெளியே எடுத்துட்டு மறுபடியும் அதே எண்ணெயில் நம்ம வந்து adai போட்டு எடுத்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா நம்ம போட்ட எண்ணெய் அப்படியே இருக்குன்னு பாருங்கள். அதே எண்ணெயில் வந்து ஒரு 3லேருந்து 4 தடவை கிட்ட நம்ம வந்து adai போட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எண்ணெயில் லைட்டாக கொஞ்சம் மாவை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு 2 பக்கமும் வேக வச்சு எடுத்தால் சூப்பரான Thanjavur ஸ்பெஷல் Orappu Adai ரெடி. இதே மாதிரி இதே அளவுகளில் நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த adai சாப்பிட்றதுக்கு நம்ம வந்து எந்த சைட் டிஷ்ஷும் இல்லாமல் அப்படியே வெறுமனே சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். மொறு மொறுன்னு இருக்கிறதுனால சாப்பிட வெறுமனே ரொம்பவே நல்லா இருக்கும். இதுக்கு தொட்டுக்க தேவைப்பட்டால் நீங்கள் வந்து தேங்காய் சட்னி, கார சட்னின்னு ஏதாவது ஒரு வகையான சட்னி வந்து நீங்கள் தொட்டு சாப்பிடலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா gomathi food channel subscribe பண்ணிக்கோங்க. Thank you.